நேர்காணல் நிறைவு பெற்றிருக்கின்றது. மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கன்னியாகுமரி, தருமபுரி, கடலூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், பொள்ளாச்சி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான நேர்காணல் தற்பொழுது வரை நிறைவு பெற்றிருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இதற்கான நேர்காணல் விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் நடைபெற்று வருகின்றது. 7 தொகுதிகளுக்கான நேர்காணல் நிறைவு பெற்றிருக்கிறது. தமிழகத்தில் மொத்தம் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிற சூழலில் 7 தொகுதிகளுக்கான திமுக சார்பில் போட்டியிட விரும்புபவர்களிடம் பெற்ற விருப்ப மனுவின் அடிப்படையில் விருப்ப மனு அளித்தவர்களிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நேர்காணல் நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையில் 7 தொகுதிகளுக்கான நேர்காணல் தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கின்றது. நேர்காணலின் பொழுது தொகுதியின் நிலவரம், வெற்றி வாய்ப்புகள் குறித்து கேட்டறிந்து வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அந்த வகையில் தற்பொழுது வரை இன்று காலை தொடங்கிய இந்த நேர்காணல் வரை தற்பொழுது வரை 7 தொகுதிகளில் விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் நிறைவு பெற்றிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக அண்ணா அறிவாலயத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் ஷெர்லி. ஷெர்லி, திமுக சார்பில் நடைபெற்று வரக்கூடிய இந்த நேர்காணலில் என்ன மாதிரியான கேள்விகள் நேர்காணலுக்கு வருபவர்களிடம் கேட்கப்படுகின்றது? தற்பொழுது வரை 7 தொகுதிகள் நிறைவு பெற்றிருக்கின்றது. அடுத்தடுத்து என்னென்ன தொகுதிகள், இன்றைய நாள் முழுவதும் எத்தனை தொகுதிகள் வரை நேர்காணல் நடைபெற இருக்கின்றது, யார் யாரெல்லாம் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லுங்க.
நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் திமுக தரப்பில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து விருப்ப மனுக்கள் அளித்தவர்களுடான நேர்காணல் என்பது காலை 9:30 மணி முதலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் இந்த நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக கன்னியாகுமரி, கடலூர், தர்மபுரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், பொள்ளாச்சி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டியிட விருப்பம் தெரிவித்து விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் என்பது தற்போது நடந்து முடிவடைந்திருக்கிறது. தொடர்ச்சியான இந்த நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு என்பது எண்ணிக்கை அளவில் அது முடிவடைந்திருக்கிறது. எந்தெந்த தொகுதியில் யார் போட்டியிடுகிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் எல்லாம் இனிதான் வெளிவர இருக்கிறது. குறிப்பாக திமுக அந்த தொகுதி பங்கீடின் போது இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய 3 கட்சிகளுக்கு மட்டுமே எந்தெந்த தொகுதிகள் அவர்கள் போட்டியிடுவார்கள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த 4 தொகுதிகள், அதாவது ராமநாதபுரம், சிதம்பரம், விழுப்புரம் மற்றும் நாமக்கல் ஆகிய 4 தொகுதிகள் நீங்களாக மற்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய விருப்ப மனு அளித்த அந்த அளித்தவர்களுடான நேர்காணல் என்பதுதான் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் கன்னியாகுமரியில் பொறுத்தவரை கன்னியாகுமரியில் விருப்ப மனு அளித்த அந்த ஹெலன் டேவிட்சன் அவர்கள் மற்றும் தர்மபுரி தொகுதியைச் சேர்ந்த அந்த மாவட்ட செயலாளர் பழனியப்பன் மற்றும் பொள்ளாச்சி தொகுதியில் விருப்ப மனு அளித்த 15 பேர் பொள்ளாச்சி தொகுதியில் மட்டும் விருப்ப மனு அளித்திருந்தனர். அதில் தற்போது அந்த பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சண்முக சுந்தரமும் மீண்டும் அந்த தொகுதியிலே போட்டியிடுவதற்காக விருப்பம் தெரிவித்து விருப்ப மனு அளித்திருந்தார். எனவே இவர்களுக்கான நேர்காணல் என்பதுதான் தற்போது நடந்து முடிவடைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த நேர்காணல் என்பது அடுத்தடுத்த மாவட்டங்கள், அதாவது கோவை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த கட்டமாக இந்த நேர்காணல் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. எனவே இந்த நேர்காணல் என்பது மதியம் 1 மணி வரை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நேர்காணலின் போது அந்தந்த தொகுதி நிலவரங்கள் என்ன என்பது தொடர்பாகவும் அந்த தொகுதி வெற்றி வாய்ப்புகள் தொடர்பாகவும் கேட்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் யார் வேட்பாளராக இருப்பினும் அந்த தொகுதியில் வெற்றிக்காக உழைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் தரப்பிலிருந்து நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்போதுதான் இந்த 7 மாவட்டங்களுக்கு முடிவடைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. மோகன்.
திமுக சார்பில் நடைபெற்று வரக்கூடிய இந்த விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஷர்லி.